கூடா தென் என என் மகனே அருட்பெரும் ஜோதிதான் தவறாது பெற்றன்னை நீ வாழ்க என்ற பதியே சபையிடையே அரசே என் சாற்று மணி தந்தருளே என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய ஒரு அற்புதமான திருவருட்பா பாடல். அருளாம் பெருஞ்சோதியைக் கண்டு காண தக்கது உண்மை கடவுளா எல்லாம் வல்ல மெய் அருள் இன்ப திருவடி நிலையாம். அந்த நிலை வாழ்வு பெற்று பேரின்பத்தில் என்றென்றும் தழைத்தொழுங்கச் செய்து இங்கு குறிக்கப்படும் வள்ளலார் வழங்கியுள்ள திருவடி புகழ்ச்சியினுடைய மெய் பொருள் விளக்கமாகும். எல்லோருக்கும் உரிய ஒப்பு உயர்வு அற்ற அருட்பெரும் ஜோதியை கடவுளைத்தான் வாழையடி வாழையாக வந்த தத்துவ தமிழ் கற்பனை மரபு ஒப்புக்கு சிவம் என கொண்டு மெய் அருள் பெரும் பொருளை தனி பெரும் கருணை விள.